Sri Sai R K N jewellery திருமணத்திற்கு சிறப்பாக மணப்பெண் மேக்கப் செய்யப்படும். Seven nine zero four six three six two eight four.
Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு வெஸ்டோடா பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பாதாள சாக்கடை சரி செய்யாமல் இருந்தது. இதனால் மழைக்காலங்களில் கழிவுநீர் அடைப்பு ஏற்பட்டு சாலையில் ஓடும் நிலையில் இருந்தது. இந்நிலையில் ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் முனைவர் விசாலாட்சி விஜயகுமார் கடந்த நகரமன்ற கூட்டங்களில் கோரிக்கையாக வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் இன்று பாதாள சாக்கடை புதுப்பிக்கும் பணிகள் தொடங்கியது. பணிகளை ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அப்பகுதி மக்களுடன் பணிகளை பார்வையிட்டார். உடன் திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் விஜயகுமார் உட்பட திமுக உறுப்பினர்கள் ஜெகன் தங்கராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Udhagai நகராட்சி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட வெஸ்டோடா பகுதியில் வந்து இங்கே முதல்ல ஒரு பதினஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னால் இங்கே நாலு இன்ச் பைப்பு தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து வீட்டோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறனால அடிக்கடி வந்து ட்ரைனேஜ் பிளாக் ஆகி மழை டைம்லேயும் பார்த்தீங்கன்னா பொங்கி பொங்கி போயிட்டே இருக்குது. இதனால வந்து நடக்கவும் முடியறதில்ல, வண்டி எதுவும் போக போக முடியறதில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நகரமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா இங்கே ஏழு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு ஃபண்டு சாங்ஷன் ஆகிருக்கு. இப்போ அந்த வேலை வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. அடுத்தது வந்து எட்டு இன்ச் பைப்பு போட்டு அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் பார்வையிடுறதுக்காக வந்துட்டுருக்கோம். இப்போ வேலை நடந்துட்டுருக்குன்னு சொல்லி அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Nilgiri மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.